விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 1-4-2025 செவ்வாய்க்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் நிலை உயரும் நாள். சரியான முறையான அருமையான உங்கள் கலைத்திறனை காண்பித்து இந்த உயர்நிலையை இன்று பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு குழப்பம் காணப்படுகிறது. சற்று அமைதியாக யோசித்து பின் செயல் புரிக வெற்றி பெறுவதற்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று விரயம் என்று காட்டுகிறது. எனவே தேவையில்லா செலவுகளை இன்று நீங்கள் செய்ய வேண்டாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு தோன்றும் நாள் மற்றும் நல்ல விஷயங்களை கேள்விப்படுவீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதனால் லாபம் உண்டு. நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்தது போல் காரியம் நடந்து உங்களுக்கு லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஓய்வின்றி இன்று உழைக்க வேண்டும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை செய்தாலும் அதில் வெற்றி உண்டு. அதைவிட நீங்கள் எதை செய்தாலும் எப்படி செய்தாலும் அது நல்லபடியாகவே முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு யோகம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் எதையும் செய்ய வேண்டும். முழு கவனத்தையும் செய்கின்ற வேளையில் இன்று நீங்கள் வைக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பாராட்டுகள் குவியும் நாள். இதற்கு காரணமாக இருக்கப் போவது இன்று நீங்கள் பெறும் அதிர்ஷ்டம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் உங்கள் மீது வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் இன்று. இன்றைய தினம் மிக முக்கியமானது. உணர்ச்சி வசப்படக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சில சம்பவங்கள் நடக்கலாம் வரும். சற்று சிரத்தையோடு தைரியத்தோடு அவைகளை அணுகுங்கள், வெற்றி பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த ஒரு புது தொடக்கமும் நல்லது செய்யும். உங்களுக்கு வாய்க்கும் புது உறவுகள் உங்களை உயர்த்தும். இந்த நாள் நீங்கள் உயரும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்முகத்தோடு பழகி இனிய வார்த்தைகளை பேசி உறவுகளை தன் கைக்குள் வைத்திருக்க வேண்டிய நாள்.
அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நட்புகள் மற்றும் உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படும் நாள். அவர்கள் இருப்பதால் உங்களுக்கு உங்கள் பலம் அதிகரிக்கும் என்று. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் தீவிரமாக யோசித்த பின் செயல்படுங்கள். வீண் பழி வந்துவிடக்கூடாதல்லவா, அதற்காக. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை தொட்டாலும் வெற்றி. சாதாரணமாக ஒரு செயலை செய்தால் அதில் கூட வெற்றி. நல்ல நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள் நியாயமான ஒரு தீர்ப்புக்கு, ஆனால் தீர்ப்பே வரவில்லை. காத்திருக்கின்றீர்கள், கவலைப்படாதீர்கள். சேர்த்து வைத்து சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் ஓங்கும் நாள். இந்த நாள் உங்களுடைய சேவை எவ்வளவு தேவை என்பது புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது கிடைக்கும் நாள். சிலருக்கு அவர்களுடைய பல நாள் கனவு இன்று நனவாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டியது சற்று கால தாமதமாக கிடைக்கலாம். ஆகவே ஒரு சிறு மனக்குறை உங்களுக்கு ஏற்படலாம். விட்டுவிடுங்கள். சற்று தாமதமாக கிடைத்தால்தான் என்ன, கிடைத்ததே அதில் திருப்தி அடையுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். எது நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அது நடக்கும் இன்று.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் முயற்சி தவிர்த்திடுங்கள். தெளிவாக தெரிந்தால் மட்டுமே செயல்பட வேண்டும். இன்று மட்டும் தெளிவாக தெரிந்தால் மட்டுமே செயல்பட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும், சாதிப்பீர்கள். எப்படி? தன்மையாக இனிமையாக பேசி சாதிப்பீர்கள். சொல்வார்களே, பேச்சால் கல்லையும் கரைப்பான் என்று. இன்று அது நடக்கிறது உங்கள் விஷயத்தில். நீங்கள் கல்லையும் கரைப்பீர்கள் உங்கள் பேச்சால். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு புலமை உண்டு. கற்றவர் நீங்கள், பலவற்றை கற்றவர். நீங்களே இன்றைய தினம் பேசக்கூடாததை பேசிவிடுவது போல் காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.